Voice Of Lingesh நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்றைய தினம் திங்கட்கிழமை வடசென்னை பகுதியை சார்ந்த தவெக தொண்டர்களுக்கும் அதே பகுதியை சார்ந்த காவல்துறைக்கும் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அதுல கங்காவதி அப்படின்னு சொல்லக்கூடிய தாவேகாவுடைய நிர்வாகி ஒருத்தங்களை வந்து காவல் ஆணையர் பெஞ்சமின் அப்படின்றவர் வயிற்றுலேயே மிரிச்சிருக்காரு. அவங்க இப்ப சிகிச்சைக்காக ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் ஒரு பெண்மணி தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அதே தவெக நிர்வாகியை வந்து பார்த்தீங்கன்னா ஆடையெல்லாம் கிழிச்சு முகத்தெல்லாம் புராண்டி ரொம்ப அராஜக செயலில் காவல்துறை ஈடுபட்டிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி ரொம்ப வருத்தமான விஷயம், ரொம்ப சோகமான ஒரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் இதை எதையுமே கவர் பண்ணி ஒரு நியூஸாகவே ஆக்கவே இல்லை. அதுதான் வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயம். சரி, இப்போ இந்த தவெக தொண்டர்கள் என்ன பண்ணாங்க? ஏதாவது வீட்டுக்குள்ள புகுந்து கொள்ளையடிச்சாங்களா, இல்லை வந்து கள்ளச்சாராயம் காசி வித்தாங்களா? எதனால வந்து காவல்துறை வந்து இந்த அளவுக்கு அடிச்சு மிதிச்சு அவங்களை இந்த அளவுக்கு ஒரு அராஜக செயல் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு குறும்படம் மட்டும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இரவு 10 மணிக்கு, அதாவது திங்கட்கிழமை நைட்டு 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா வியாசார்பாடி முல்லை நகரை சார்ந்த ஒரு 15 குடிசைகள் வந்து எரிஞ்சு சாம்பலாக இருக்கு. அங்கே இருந்தவங்களோட உடைமைகள் எல்லாமே அங்கே அழிஞ்சு போயிருக்கு. ஸோ உடனே என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்தில் இருக்க ஒரு அரசு பள்ளியில் போயிட்டு எல்லாரும் தஞ்சம் புகுந்திருக்காங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட வடசென்னை மாவட்ட செயலர், தாவேகாவுடைய வடசென்னை மாவட்ட செயலர் திரு சிவா அவர்கள் தலைமையில் அந்த தவெக நிர்வாகிகள் வந்து அவங்களுக்கு தேவைப்பட்ட அந்த உடைகள், அந்த அத்தியாவசிய பொருட்கள் இது எல்லாத்தையும் அங்கே வழங்கியிருக்காங்க. அதாவது நைட்டினா நைட்டி பெண்களுக்கு, ஆண்களுக்கு வந்து இந்த வேஷ்டி சட்டையாக இருக்கட்டும், அதே மாதிரி நைட்டு தூங்குறதுக்கான பாய், தலகாணி, இந்த மாதிரியான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வந்து அங்கே விநியோகம் பண்ணுறதுக்காக தவெக நிர்வாகிகள் அங்கே போயிருக்காங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய காவல்துறையை சார்ந்த, அதாவது காவல் ஆய்வாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய திரு பெஞ்சமின் அவர்கள், P5 police station Benjamin அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த தவெக தொண்டர்களை தடுக்க முயன்றிருக்காரு.
தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினர் நிவாரண உதவிகளை வழங்கினர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது.
எதுக்காக அவங்கள தடுக்கணும்? அத்தியாவசிய பொருட்களை கொடுக்க வர்றது தவறா? ஒரு கட்டத்தில் அங்கே வந்து பேச்சுவார்த்தை முத்தி என்ன இருக்குன்னா, ஒரு கட்டத்தில் அது கைகலப்பா மாறி காவல் ஆய்வாளர் திரு பெஞ்சமின் அப்படின்றவர் வந்து கங்காவதி அப்படின்னு சொல்லக்கூடிய தவெக நிர்வாகியை வந்து வயிற்றுலேயே மெரிச்சிருக்காரு. அவங்க ஸ்டான்லி மருத்துவமனையில் இப்போ கொண்டு போய் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு தவெக நிர்வாகியான தமிழ் செல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்கள வந்து ஆடைகளை கிழிச்சு முகத்தையெல்லாம் புரண்டி ரொம்ப அராஜக செயலில் இந்த காவல் ஆய்வாளர் வந்து ஈடுபட்டிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தவெக நிர்வாகிகளாக இருக்கட்டும், அந்த பாதிக்கப்பட்ட அந்த குடிசை வாழ் மக்கள் இருப்பாங்கல்ல, எல்லாரும் சேர்ந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் அதே பகுதிக்கு வந்து அந்த காவல் அதிகாரிகள்லாம் வந்து இந்த போராட்டத்தை கைவிடுங்க, நாங்கள் கண்டிப்பாக சம்பந்தப்பட்ட அந்த காவல் ஆய்வாளர் திரு பெஞ்சமின் அவர்கள் மேலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னதுக்கு அப்புறமா அந்த போராட்டமானது, ஆர்ப்பாட்டமானது கைவிடப்பட்டது. இதுல என்ன ஒரு பெரிய வேடிக்கையான விஷயம்னா, ஏன் இந்த ஒரு செய்தியை எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் கவர் பண்ணல அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னா நடந்த விஷயங்கள், இப்போ நடந்துட்டு இருக்க விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக கேள்விகள் வருது. இப்போ நீங்க பாருங்க, ஒரு குடிசை எரிஞ்சு போச்சு, அங்க இருக்க மக்கள் பாதிக்கப்படுறாங்க, உதவி செய்யறதுக்கு வாலண்டியரா வராங்க, உதவி செய்ய விட வேண்டியது தானே, அங்க உதவி செய்யற இடத்த தடுக்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ எங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக என்ன கேள்வி வருது அப்படின்னாக்கா, இங்க வந்து குடிசை எரிஞ்சுதா இல்லை எரிக்கப்பட்டுதா அப்படின்னு ஒரு முதல் கேள்வி வந்துடுது. சரி, அது ஆட்டோமேட்டிக்காக எரிஞ்சுதுங்க, அது தானா எரிஞ்சிச்சுங்க, 15 குடிசைகளை எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சுங்க அப்படின்னாக்கா ஏன் உதவி செய்ய வந்தவங்கள தடுக்கிறீங்க அப்படின்னு ரெண்டாவது கேள்வி வருது எங்களுக்கு.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் நிவாரணப் பொருட்களை எடுத்துச் சென்று கொடுக்க முயற்சி செய்த போது காவல்துறை ஆய்வாளரால் தாக்கப்பட்ட தவெக பெண் நிர்வாகிகள்.
தடுக்க வந்தவங்க தடுக்க மட்டும் தடுக்காம எதுக்காக கை கலப்பு அதிகமாகி ஒரு பெண்மணியை காலால எட்டி உதைக்கணும்னு இன்னொரு கேள்வி வருது. அப்போ இது எல்லாத்துக்கும் பின்னாடி யாரோ இருக்காங்களோ அப்படின்னு சொல்லிட்டு யார் அந்த சார் அப்படிங்கிற மாதிரி நாலாவது கேள்வி வருது. அஞ்சாவது கேள்வி என்னன்னா, இவ்வளோ விஷயங்கள் நடக்குது, இது எதுவுமே தெரியாத மாதிரி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லாம் தூங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி வருது. இந்த ஒரு கேள்வியை வச்சு எங்களால் உறுதி பண்ணிக்க முடியுது, அப்போ வந்து இது ஏதோ ஒரு செட்டிங்கு செட்டப் அப்படின்றது நல்லா பக்காவா தெரியுது. என்ன ஒரு பெரிய கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து உதவி செய்ய வந்தது தப்பா இல்ல தாவேகா காரங்க உதவி செய்ய வந்தது தப்பா? இன்னொரு கேள்வி என்னன்னா, இப்ப அந்த இடத்துல உதவி செஞ்சது வந்து திமுக காரங்களா இருந்தா, திமுகவோட நிர்வாகிகளா இருந்தா காவல்துறை இப்படிதான் கையாண்டு இருக்குமா?
தமிழக வெற்றிக் கழக 10க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் பெண்களுக்கு தேவையான நைட்டி, ஆண்களுக்கு லுங்கி மற்றும் இரவு உணவு ஆகியவற்றை தயார் செய்து உடனடியாக இரவு கொடுக்க சென்ற போது காவல்துறை ஆய்வாளர் பெஞ்சமின், செயற்குழு உறுப்பினர் கங்காவதி மற்றும் நிர்வாகி தமிழ்ச்செல்வி ஆகியோரை தாக்கியதாக கூறப்படுகிறது.
நிஜமாவே சொல்றோம், காவல்துறையோட இந்த அராஜக செயலை வன்மையா கண்டிக்கிறோம். இல்ல, காவல்துறை மக்களோட வரி பணத்தை தான் சம்பளமா வாங்குது. அந்த இடத்துல மக்களுக்கு ஒரு பிரச்சனை, அந்த இடத்துல குடிசை வாழ் மக்கள், குடிசை அவங்களோட உடைமைகள் எல்லாமே எரிஞ்சு போய் வீடு வாசல் இல்லாம எங்கேயோ இருக்காங்க. அந்த சமயத்தை அந்த மக்களை தான் சிந்திக்கணும். அந்த மக்களுக்கு உதவி பண்ண வரவங்கள இவங்களும் உதவி பண்ணல, உதவி பண்ண வரவங்களையும் வந்து உதவி பண்ண விட மாட்டேன்றது என்ன செயல் அது? இதே மாதிரி தான் அன்னைக்கு அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை அப்போ கூட பார்த்தீங்கன்னா பிட் நோட்டீஸ் கொடுத்ததுக்காக கைது பண்றாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியாக்கள்லாம் ஃபுல்லாக இருந்தால அடிக்காம விட்டாங்க. இன்னைக்கு மீடியாக்கள்லாம் பிளான் பண்ணி செட்டிங் பண்ணி வரக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு வேணும்னு அடிச்சிங்களா கையை வச்சு? அந்த காவல் ஆய்வாளர் பெஞ்சமின் இருக்கார் இல்லையா, அவர் தானே வயிற்றுல எட்டி உதைச்சாரு. அவர் வாங்குற சம்பளம் இருக்கு இல்லையா, அந்த சம்பளத்துல அவர் யாரை எட்டி உதைச்சாங்களோ கங்காவதி, அந்த அம்மாவோட வரிப்பணமும் அவரோட சம்பளத்துல இருக்குன்றத ஒரு தடவை ஞாபகப்படுத்துறேன். மக்களோட வரிப்பணத்தை மட்டுமே சம்பளமா வாங்கக்கூடிய இந்த காவல்துறை வந்து எப்படி மக்கள்கிட்டயே இவ்வளவு அராஜகமா இந்த அளவுக்கு கடுமையா நடந்துக்க முடியுதுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு காவல்துறை எப்படி செயல்பட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா, இருக்கவன் அப்படின்னாக்கா அவனை வேற ஒரு பார்வையில் பார்க்கும், இல்லாதவன் அப்படின்னாக்கா அவனை ஒரு கேவலமான ஒரு பார்வையில தான் பார்க்குது. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது. நீங்க நல்லா பாருங்க, நல்ல பணம் படைச்சவன் ஒரு பெரிய முதலைகளா இருப்பான். அவன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தவறே செஞ்சாலும் அவனுக்கு சல்யூட் அடிக்கும், அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும். அதே இல்லாதவன் உதவி செஞ்சாலும் சரி, அவன் தப்பே பண்ணாலும் சரி, அவனை தூக்கி போட்டு மிதிக்கும். இதுதான் இன்னைக்கு காவல்துறையோட நிலைமை. அந்த காவல்துறையை வச்சுட்டு இருக்க தமிழக அரசு இவ்வளவு கீழ்த்தரமா இருந்தா காவல்துறையும் இப்படிதான் இருக்கும். இப்போ நீங்க அடிச்சு உதச்சிங்க இல்லையா அந்த தவெக பெண் நிர்வாகிகள் எல்லாம், அவங்களெல்லாம் எதுக்காக அடிச்சிங்கன்ற காரணம் சொல்ல முடியுமா காவல்துறையால?
அவங்க என்ன கள்ளச்சாராயம் காசி வித்தாங்களா? அப்படி வித்தாதான் நீங்க டிரான்ஸ்ஃபர் தானே பண்ணுவீங்க, அடிக்கலாம் மாட்டீங்களே நீங்க. இல்ல ஒரு காலேஜ் கேம்பஸ்குள்ள எகிரி குதிச்சு தனிமையில இருக்க ஒரு பெண் கிட்ட வந்து தவறாக நடக்க ஏதாவது முயற்சி பண்ணாங்களா? அப்படி ஏதாவது பண்ணியிருந்தாக்கா அவங்களுக்கு என் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை, அவன் இந்த கேஸ்ல மட்டும் சம்பந்தப்பட்டிருக்கான்னு உங்க ஆளுங்களே வந்து பேசுவாங்களே தவிர அடிக்கலாம் மாட்டீங்களே. இல்ல 20க்கும் மேற்பட்ட பெண்களை வந்து ஆசை வார்த்தை சொல்லி மயக்கி அப்படியே வந்து எம்எல்ஏக்கும் மினிஸ்டருக்கும் விருந்தாக்கிறதுக்கு ஏதாவது ட்ரை பண்ணாங்களா? அப்படி ஏதாவது பண்ணியிருந்தா கூட நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா கட்சியை விட்டு தான் நீக்குவீங்களே தவிர அடிக்க மாட்டீங்களே. இல்லைன்னா ஊழல் பண்ணி ஒரு 3 படம் எடுத்து அதுக்கு எங்க இருந்து உங்களுக்கு பணம் வந்துச்சு அப்படின்னு கேட்ட உடனே ஊரை விட்டு ஓட்டாங்களா? அப்படியெல்லாம் போயிருந்தாங்கன்னா நாங்க ஏன் அடிக்க போறோம்? சல்யூட் மட்டும் தான் அடிப்போம் நாங்க. இது எல்லாம் பண்ணவன் வந்து பாத்தீங்கன்னா இங்க சுதந்திரமா சுத்திட்டு இருக்கான். அவனை காவல்துறை எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல, அவனை அடிக்கவும் கிடையாது. ஆனா மக்களுக்கு உதவி, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ண போனாங்க. எப்படி உதவி பண்ண போனவங்களை வந்து வயிற்றுல மிதிச்சு துணியை கிழிச்சு மூஞ்ச புறாண்டி இவ்வளோ அராஜக செயல்ல காவல்துறை ஈடுபட்டிருக்குன்னா யாரு கொடுக்குற தைரியம்? எப்படி இப்போ இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியோட கமிஷனர் வந்து இவர் வந்து இந்த ஒன்று தான் பண்ணாரு, தெரியாம பண்ணாருன்னு எப்படி ஒப்பேத்துவாரா, இல்லை நடவடிக்கை ஏதாவது எடுப்பாரா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒருத்தன் உதவி பண்ண வர்றதே இந்த காலத்தில் பெரிய விஷயம். அதை வந்து ஒருத்தன் பண்றான் அப்படின்னாக்கா அதை அலோவ் பண்ணாம தாவேக்காரங்க எது பண்ணாலும் அடி உத மிதி இதைத்தான் பண்ணோம் அப்படின்னு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க இந்த மொத்த தமிழ்நாடு அரசுமே. இல்ல நீங்க பாருங்களேன், தொடர்ச்சியா இப்போ வந்து ஒரு தண்ணீர் பந்தல் திறக்கிறாங்க அப்படின்னாக்கா பர்டிகுலரா போய் இந்த திமுக காரங்க போயிட்டு அந்த தண்ணீர் பந்தலை அடிச்சு உடைக்கிறது, அந்த பேனரை கிழிக்கிறது, கவுத்து விடுறது, இந்த மாதிரி பல காணொலிகள் பார்த்தோம். அதை செஞ்சவன், அதை ஏற்பாடு பண்ணவனுக்கு எவ்வளவு மனசு வலிக்கும், அதை பத்தியெல்லாம் யோசனையே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க அவங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணையே வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏக்கும் மினிஸ்டருக்கும் விருந்தாக்க பார்க்குற இந்த உடன்பிறப்புகள் வந்து இதை பற்றியெல்லாம் யோசிப்பாங்களா? யோசிச்சு பாருங்க. இல்லை அதில் இவ்வளோ அடக்குமுறை பண்ணுறீங்க, சரி பரவாயில்லன்னு விட்டு நாங்கள் ஒரு தண்ணீர் பந்தலை இது பண்ணியா உன் புத்தி அவ்வளோதான்டான்னு சொல்லிட்டு விட்டு நாங்கள் பரவாயில்ல. ஒரு பிட் நோட்டீஸ் கொடுக்க போகிறோம், அந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னாக்கா கைது பண்ணுறாங்கன்னாக்கா சரி பரவாயில்ல பண்ணிட்டு போன்னு சொல்லிட்டு அதையும் விட்டுட்டோம். இன்னைக்கு உதவி பண்ண போகிற இடத்துல ராத்திரி 10 மணிக்கு குடிசை எரிஞ்சிருக்கு. அந்த சமயத்தில் யாரும் உதவி பண்ண வருவாங்க தெரியல. திமுக காரன் ஒருத்தன் வந்தான் அந்த இடத்துல, நான் கேட்கறேன், நான் யாரும் வரல, வெறும் தாவேகாரங்க வந்தாங்க அப்படின்னு உடனே நீங்கள் பார்த்தா மீடியாக்காரங்களை அந்த பக்கமே வரவிடாம இவங்களை இதாண்டா சரியான சந்தர்ப்பம், இப்போ அடிச்சா கேட்க ஆளே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு செயலை காவல்துறை எடுக்குதுன்னா ரொம்ப தப்பு சார், ரொம்ப தப்பு.
காவல்துறை ஆய்வாளரால் தாக்கப்பட்ட தவெக பெண் நிர்வாகிகள்.
திமுக அரசு பண்ற ஊழலை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சா அடிப்பீங்களா? சரி ஓகே பரவாயில்ல, இனிமேலும் வந்து நிறைய ஊழல்கள் நாங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுவோம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அடிங்க பரவாயில்ல. ஏன்னா மிஞ்சி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு வருஷம் கூட கிடையாது, அதுக்கப்புறம் எப்படியே ஆட்சி மாறும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் உடனே வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு உடனே காவல்துறையை வந்து இதை தவெக ஆட்சிக்கு வந்தோடனே பந்தாடிடும். நீங்கள் சொல்றீங்க இல்லையா, தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை எப்படி செயல்படணும் அப்படின்றத தவெக ஒரு முன்னுதாரணமாக உலக நாடுகளுக்கு இருக்கும். நீங்கள் வேணா பாருங்க.
காவல்துறை ஆய்வாளர் பெஞ்சமின் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகளை தடுத்து செயற்குழு உறுப்பினர் கங்காவதி மற்றும் நிர்வாகி தமிழ்ச்செல்வி ஆகியோரை தாக்கியதாக கூறப்படுகிறது.
சோஷியல் மீடியா வளர்ந்துருச்சு, மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வளர்ந்துருச்சு. எங்கே எவனோ ஒரு ஃபோனை வச்சு பட்டுன்னு நம்ம பண்ணுற தப்பையெல்லாம் எடுத்து வெளில விட்டுறான். அதில் இந்த தாவேகார விர்ச்சுவல் வாரியர்ஸ் வந்து எடுத்து பக்கம் பக்கமாக போட்டுட்டு இருக்காங்க. இவ்வளவும் தெரிஞ்சும் கூட இந்த பெஞ்சமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஸ்பெக்டர் வந்து இவ்வளவு கீழ்த்தரமா இவ்வளவு அராஜக வேலையை செஞ்சிருக்காரு அப்படின்னாக்கா அவ்வளவு மேலத்துலேருந்து ப்ரெஷர் வந்திருக்கா அவருக்கு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த குடிசை வாழ் மக்கள் அவங்களே சொல்லிட்டு போயிட்டாங்க, ஏங்க நீங்களும் உதவி செய்ய மாட்டீங்க, உதவி செய்ய வரவங்களே இந்த மாதிரி பிரச்சனை பண்ணி அமிச்சிங்கன்னா இதெல்லாம் எப்படின்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க.
இடம் இல்லாம நாங்க சும்மா ரோட்ல கிடக்குறோம். விஜய் மடத்துல இருந்து வந்து தலைக்காணி பாய் எல்லாம் கொடுக்கணும்.
ரோட்லயே இருக்கிறோமே.
போலீஸ் அதையும் கெடுத்து ஒரு லேடி அடிச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி வச்சிருக்காங்க அந்த லேடியை.
வெட்டி விட்டாங்க, அடிச்சு
மக்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான், அதாவது தான் பெத்த பிள்ளைக்கு ஒன்று அப்படின்னாக்கா வெக்கம் மானம் சூடு சொரணம் எல்லாத்தையும் விட்டுட்டு திருப்பி போய் டெல்லியில் காலில் விழுவார், முட்டி போடுவார், தோப்பு கரணம் போடுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் இங்கே இருக்க மக்களுக்கு ஏதோ ஒரு பாதிப்பு, ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னாக்கா இவங்க உதவி செய்யலாம் கூட பரவாயில்ல, உதவி செய்கிறவங்கள தடுக்காமல் இருந்தாலே போதும். ஆனால் அதையும் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா எவ்வளோ ஒரு கீழ்த்தரமான ஒரு அராஜகமான ஆட்சி கீழே நம்ம இருக்குன்றதை பார்த்துக்கோங்க.
எங்க ஹெல்ப் அவங்களும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, ஹெல்ப் பண்ணவங்களும் விட மாட்டாங்க.
விட மாட்டேங்கிறாங்களே.
எதுவுமே இல்லாம ரோட்ல இருக்கிறோம்.
பாய் தலைக்காணி எல்லாமே கொடுத்தாங்க, புடவை ஜாக்கெட் எல்லாம் கொடுத்தாங்க.
யாருமே எடுக்கல. விஜய் கட்சியில தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து கொடுக்க வந்திருக்காங்க.
இன்னும் ஒரு 5 வருஷத்தை உங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னாக்கா அதிமுக ஆட்சியை விட கேவலமான ஆட்சியை அவங்க நடத்தி காட்டுவாங்க. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம் கேஸ், அந்த மாதிரி பல விஷயங்கள் இதுக்கப்புறம் நடக்கும். ஏன்னா அராஜகத்தின் உச்சத்தில் இருக்காங்க திமுக அரசு. இதுக்கு 2026 மக்கள் ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ரெண்டாவது, இந்த பெஞ்சமின் அப்படின்னு சொல்லக்கூடிய காவல் ஆய்வாளரை கண்டிப்பாக சொல்கிற சஸ்பெண்ட் பண்ணணும், பணி நீக்கம் செய்யணும். ஏன்னா வந்து மனுஷனுக்கு மனுஷன் உதவி பண்ணுறான் அப்படின்னாக்கா அது யாரும் தடுக்கிறதுக்கு ரைட்ஸே கிடையாது. அதை ஒரு இந்த அளவுக்கு அராஜக போக்கில் பண்ணியிருக்கார் அப்படின்னாக்கா கண்டிப்பாக சொல்கிறேன், அதிகபட்சமான ஒரு நடவடிக்கை ஒரு மேலே எடுத்தே ஆகணும். இதுக்கு கடுமையாக தவெக சார்பில் ஒரு கண்டனத்தை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து தவெக காரணம் மட்டும் சொல்லலை, ஒரு பொதுமக்களாக சொல்கிறேன், யாருக்கு இந்த செயலை காவல்துறை பண்ணாலும் அது தவறு தான். பார்க்கலாம் இந்த விஷயத்தில் வந்து சட்டம் தன் கடமையை செய்யுதா இல்லை என்ன பண்ணுதுன்ட்டு.